Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சீசனில் விதைகள் போட்டு வளர்க்குறோம். ஸோ அந்த விதைகள் வந்து நிறைய பேர் முளைச்சி வளருதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு சில செடிகள் காஞ்சு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் முளைக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. விதைகள் முளைக்கிறதுக்கு கரெக்டான கிளைமேட், மாய்ஸ்சர் இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்த்து வளர்க்கும் போது தான் விதைகள் நல்லா முளைப்பு திறனோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விதைகள் செலக்ட் பண்ணுறதும் இருக்குது. ஸோ இந்த சில காரணங்கள்னால தான் நமக்கு வந்து சில விதைகள் முளைச்சி வளரும், சில விதைகள் முளைக்காமையும் இருக்கவும் நமக்கு வந்து காரணங்களாக அமையுது. ஸோ நம்ம இன்றைக்கி அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன காரணங்கள்னால நமக்கு வந்து விதைகள் முளைக்கலை, முளைச்ச விதைகள் வந்து காய்ஞ்சி போகுது, அழுகி போகுது அந்த செடிகள் எல்லாமே அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு சிஸ்டர் வந்து காய்கறி செடிகள் வந்து விதைகள் போட்டிருந்தேன், முளைச்சி வளரவும் எனக்கு 2 இலை விட்டு வரவும் அப்படியே காய்ஞ்சி விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்லா எல்லா இடத்துலையுமே மழை பெஞ்சிட்ருக்கு. பட் இருந்தாலும் ஒரு சில டைமில் வெயில் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விதைகள் போடுறீங்கன்னா அந்த விதைகள் நல்லா ஆர்கானிக்கான விதைகளாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கிற விதமே நமக்கு வந்து ஆர்கானிக்கான விதைகள் வந்து கிடைக்கணும். கடைகளில் ஆர்கானிக்கான சீட்ஸாக பார்த்து வாங்குங்க. ஹைப்ரிட் வந்து நமக்கு வேண்டாம், அது உடம்புக்கும் ஹெல்த்து கிடையாது, ஹெல்த்தியானது கிடையாது இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து ஆர்கானிக்காக விதைகள் வாங்கும்போது நமக்கு வந்து நல்லா முளைச்சி வளரும் தன்மையும் இருக்கும். அப்படி இல்லை நமக்கு வந்து வெளியே வாங்கினா நமக்கு வந்து ஹைப்ரிட் சீட்ஸாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து ஆர்கானிக்கான சீட்ஸை தேடி வாங்கி அதில் உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து விதைகள் தயார் பண்ணுங்கள். அடுத்த சீசனுக்கு உங்கள் செடிகள்லேருந்து நீங்கள் காய வச்சு விதைகள் எடுத்து அந்த உங்கள் தோட்டத்தில் நம்ம வந்து வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஆர்கானிக்கான விதைகள் கிடைக்கும், நல்லா ஹெல்த்தியான காய்கறிகள் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து செடிகள் வந்து காய்ஞ்சி போகிறதுக்கு என்ன காரணம்னு பார்க்கலாம். சன்லைட்டில் தான் நம்ம வந்து வைக்கிறது தான் ரீசன். ஸோ சன்லைட் வந்து ஒரு சில டைம் வந்து மழை இருக்கும், ஒரு சில டைம் வெயில் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்குதுங்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஷேடான ஏரியாவில் விதைகளை போட்ட தொட்டியை நம்ம வந்து எடுத்து வைக்கணும். அல்லது இப்போது நீங்கள் தரையில் போட்டிருக்கீங்கன்னா பெரிய பெரிய இலைகள் இருக்கும் இல்லையா, காஞ்ச இலைகள் ஏதாவது மரத்தில் இருந்தோ செடிகள் இருந்தோ காஞ்ச செடிகளோ நமக்கு கிடைக்கும்போது அதை அப்படியே எடுத்து அந்த விதைகள் போட்ட இடத்த நம்ம வந்து அப்படியே மூடி விட்டுடணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து அந்த விதைகளுக்கு அதிகமான வெயில் இருக்காது, பட் ஹீட் இருக்கும். ஸோ அப்புறமா மாய்ஸ்சர் நம்ம தண்ணி விடுறதும் தினமும் தண்ணீர் விட்டுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து செடிகள் நல்லா முளைச்சும் வளரும், வெயிலோட தாக்கம் இல்லாமல் நமக்கு வந்து செடிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வளரும். அடுத்து விதைகள் நம்ம விதைக்கும் போது இங்கே பாருங்கள், விதைகள் நீங்கள் விதைக்கிறீங்கன்னா ஓரளவுக்கு பூச்செடி விதைகள், சின்ன சின்ன குட்டி குட்டியான விதைகள், கத்தரி, மிளகாய், தக்காளி, அப்புறம் பூச்செடி விதைகளில் கோஸ்மோஸ், ஜீனியா பேர்ஸ், அந்த மாதிரி குட்டி குட்டியான விதைகளுக்கு நம்ம வந்து விதைகளை மொத்தமாக தூவி விட்டுட்டு மண்ணை வந்து மேலே அப்படியே கொஞ்சம் ஒரு 2 கை அளவுக்கு மண்ணை மேலே தூவி விட்டுடணும். ஸோ ரொம்பவும் ஆழத்தில் நம்ம வந்து இந்த சின்ன சின்ன குட்டி குட்டியான விதைகளை ரொம்ப ஆழத்தில் போட்டுவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி விதைகள் முளைச்சி மேலே எலும்பி வராது. ஸோ அதுக்கு வந்து 1 இன்ச் அளவுக்கு கூட கனம் இருந்தாலுமே போதும். அந்த மண் வந்து மேலே மூடுற மண் வந்து ரொம்ப கனமாக இருக்கக்கூடாது, ரொம்ப அடியிலையும் இருக்கக்கூடாது.
இப்போ நான் போட்டது வந்து அந்திமந்தாரை செடி விதை. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் விதைகள் வந்து பெரிய விதைகள், அது மாதிரி பீர்க்க விதை, அவரை, பீன்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய விதைகளை நம்ம வந்து ஒரு இன்ச்சு ஆழத்துக்கு நம்ம வந்து நல்லா கையை வச்சு குழி போட்டுட்டு நம்ம அதில் விதைகள் விதைக்கும் போது நமக்கு சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிடும். அந்த விதையோட மேலே உள்ள ஸ்கின் வந்து நமக்கு வெடித்ததுக்கப்புறமா விதைகள் முளைக்க ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து நம்ம தண்ணியில், அதாவது மண்ணில் வந்து ஈரப்பதம் இருக்கணும். ஸோ தண்ணீர் விட்டுட்டே இருக்கணும் தினமும். நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கிறீங்களோ தரையில் வச்சுருக்கிறீங்களோ தண்ணீர் டெய்லி விட்டுட்டு வரும்போது தான் அந்த விதையோட மேல் பகுதி வந்து நமக்கு உடஞ்சி நமக்கு விதைகள் வந்து இலைகளாக முளைச்சி வளர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்து நம்ம கார்டனில் விதைகள் நம்ம எடுக்கிறோம். நம்ம கார்டன்லேருந்தே நம்ம விதைகள் எடுத்துக்குவோம் இல்லையா? பூச்செடிகளாகட்டும், காய்கறி செடிகளாகட்டும். ஸோ விதைகள் எடுத்த உடனே நம்ம வந்து உடனே விதைச்சிடக்கூடாது. விதைகளை நல்லா ரூம் டெம்பரேச்சரில் காய விட்டு நல்லா ட்ரை ஆனதும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஒரு டப்பாலையோ அல்லது ஜிப்லாக் கவர்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 30லேருந்து 45 நாள் நம்ம வந்து அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம எடுத்து செடிகள் வந்து நம்ம விதைகள் போட்டு வளர்க்க ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி செடிகள் வந்து வளரும்போது நமக்கு நிறைய அறுவடை கொடுக்கும். செடிகளும் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஏன்னா நல்ல மெச்சூரான விதைகளாக இருக்கும் அப்போ தான் நமக்கு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து உரங்கள் வந்து அடி உரமாக மண்ணில் நம்ம உரங்கள் சேர்க்கும் போது செடிகளோட வளர்ச்சியும் நிறைய இருக்கும். ஸோ தோட்ட மண்ணோட நீங்கள் வந்து தொழு உரம், மண்புழு உரம், ஏதோ ஒரு உரம் நீங்கள் சேர்த்து நம்ம வந்து மண் கலவை ரெடி பண்ணி விதைகள் போட ஆரம்பிக்கலாம். ஸோ விதைகளை பூச்சிகள் தாக்காமல் இருக்க வேப்ப புண்ணாக்கு நம்ம சேர்த்து நம்ம வந்து மண் கலவை ரெடி பண்ணி செடிகள் வளர்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த சில விஷயங்களை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து விதைக்கிற விதைகள் எல்லாமே நமக்கு நல்ல செடிகளாக மாறும். அந்த செடிகளும் நமக்கு நல்லா வளர்ந்து அறுவடை கொடுக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஸோ நீங்கள் என்னென்ன விதைகள்லாம் போட்டிருக்கீங்க, செடிகள் எப்படி வளருதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.